ஃபர்டிலிட்டி மெடிசின்ஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் டாக்டர் உங்களுக்கு 3 வகையான ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனோட ஒரு பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனுக்கு சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நோ your fertility மெடிசன்ஸ்ன்ற ஒரு புது சீரீஸில் நிறைய ஃபர்டிலிட்டி மெடிசன்ஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஃபர்டிலிட்டி மெடிசன்ஸோட பெனிஃபிட்ஸ் பற்றியும் இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மெடிசன்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக எடுப்பீங்க, ரெகுலராக எடுப்பீங்க. ஸோ அதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் தான் இது. மித்தபடி செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ்க்காக கிடையாது. ஸோ எந்த ஒரு ஃபர்டிலிட்டி மெடிசன்ஸுமே நீங்கள் உங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. சரி, இன்னைக்கு அப்படி நம்ம பார்க்க போகிற மெடிசன் ரொம்ப காமனாக எல்லோரும் எடுத்துக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஹார்மோனும் தான், that is the progesterones. வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பிந்தியா, மகப்பேறு மற்றும் கருத்தத்தல் மருத்துவர், அன்பு மருத்துவமனை கருத்தத்தல் மையம், பழனி. இப்போ பேர்லேயே இருக்க மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரோன்னா it protects your gestation அர்த்தம். உங்கள் ப்ரெக்னன்சியை ப்ரொடெக்ட் பண்ணுற ஹார்மோன் தான் இந்த progesterone. இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ப்ரெக்னன்சி சப்போர்ட் ஹார்மோன்னு கூட நாங்கள் சொல்லுவோம். இப்போது உங்களுக்கு நேச்சுரலாக ஓவுலேஷனுக்கு அப்புறம் இந்த ஹார்மோன் உங்கள் ஓவரிலேருந்து செக்ரேட் ஆகும். நீங்கள் சப்போஸ் கன்சீவ் ஆகிட்டீங்கன்னா 3 months வரையும் அந்த ஹார்மோன் உங்கள் ஓவரிலேருந்து ரிலீஸ் ஆகி உங்கள் கருவை வந்து அது ப்ரொடெக்ட் பண்ணும். 3 monthsக்கு அப்புறம் உங்கள் ப்ளசண்டா டெவலப்மெண்ட் ஆனதுக்கப்புறம் எனார்மஸ் அமௌண்ட் இந்த ப்ளசண்டாலேருந்து அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும். ஸோ உங்கள் ப்ரெக்னன்சியில் உங்களுக்கு கிடைக்கிற க்ளோவாக இருக்கட்டும், ப்ரெக்னன்சியில் உங்களுக்கு நிறைய முடி வளர்கிறதுக்கு காரணமாக இருக்கட்டும், உங்கள் ப்ரெக்னன்சியில் நீங்கள் ஒரு சூத்திங், காமிங், ஒரு ப்ளசன்ட் எஃபெக்ட் கொடுக்கறது எல்லாமே வந்து இந்த progesterone ஹார்மோன் தான். இப்போ இதே இது IUI, IVF இந்த மாதிரி ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியில் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் உங்கள் எம்ப்ரியோ நல்லா யூட்ரஸில் பதிஞ்சு வளர்கிறதுக்கு உங்கள் டாக்டர்ஸ் இந்த progesterone கொடுப்பாங்க. 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் சில சமயம் வந்து 8th to 9th month வரையும் இந்த progesterone ஹார்மோன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த progesterone வந்து உங்களுக்கு ப்ரீடெர்ம் லேபர், அப்ரப்ஷன் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் இந்த ஹார்மோன் வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். உங்கள் டாக்டர் உங்களுக்கு 3 வகையான ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. எய்தர் ஓரல், இல்லைனா வெஜினல் ஆர் இன்ஜெக்டபிள் progesterone. ஒவ்வொரு ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ்க்கும் அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓரலில் டைட்ரோஜெஸ்ட்ரோன் ஒரு progesterone, அது வந்து ஒரு சிந்தட்டிக் progesterone, அதுதான் வந்து ஓரலாக எஃபெக்டிவாக இருக்கும். வேறஸ் அந்த ஒரு கேப்சியூல் மைக்ரோனைஸ்டு progesterone இருக்கும். அந்த வெஜினல் கேப்சியூல் நீங்கள் ஓரலாக எடுத்துக்கிறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா சப்போஸ் நீங்கள் ஒரு 200 பவர் progesterone எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 100 தான் உங்கள் யூட்ரஸை ரீச் பண்ணும். வேறஸ் 100 வந்து ஸ்டொமக்லேயே டிசால்வ் ஆகி உங்களுக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். ஹெட்டேக், அப்புறம் வந்து ஒரு டிசினஸ், அப்புறம் ஃபுல்லாக தூக்கம் வருது, இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ்லாம் ஓரலாக எடுத்தால் அது வரும்.
அடுத்து வெஜினல் progesterone. இதுதான் the most effective form of progesterone. நீங்கள் அந்த கேப்சியூல்ஸை வெஜினலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வெஜினா சுற்றி ஒரு நெட்ஒர்க் ஆஃப் பிளட் வெசல்ஸ் இருக்குது. அப்படியே வந்து அந்த ப்ரொஜெஸ்ட்ரோனை ஃபுல்லாக அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ குயிக்காகவும் ஒரு வித்தின் 5 to 10 மினிட்ஸில் அந்த progesterone வந்து உங்கள் யூட்ரஸை ரீச் பண்ணிடும். இதே இதுக்கு என்ன சைட் எஃபெக்ட்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சில சமயம் மெஸ்ஸியாக ஃபீல் பண்ணுவீங்க, அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதையே வந்து அட்வான்ஸ்டாக இப்போ வந்து வெஜினல் ஜெல் வந்திருக்கு. இதில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் சைட் எஃபெக்ட் கிடையாது. ஸோ இது வந்து இப்போ தான் எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக இன்ஜெக்டபிள் progesterone. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தேவைப்படும் போது தான் நாங்கள் இன்ஜெக்டபிள் progesterone கொடுப்போம். Especially before and just after embryo transfer, in and around embryo ட்ரான்ஸ்ஃபரில் progesterone ரொம்ப முக்கியம், எம்ப்ரியோக்கு ரொம்ப முக்கியன்றதுனால இந்த இன்ஜெக்டபிள் ஃபார்ம் ஆஃப் progesterone கொடுப்போம். பட் இதுக்குமே வந்து சில சமயம் பெயின் இருக்கும், சில சமயம் ஆப்சஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ஏக்யூ ஃபார்ம் ஆஃப் ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு high risk pregnancy, IVF pregnancy இல்லைனா ஐயுஐ அந்த மாதிரி ப்ரெக்னன்சியாக இருக்குன்னா உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு 2 ஃபார்ம் ஆஃப் ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ் கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில். 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு ஃபார்ம் ஆஃப் progesterone எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனோட ஒரு பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் அப்போது இந்த எம்ப்ரியோ போய் யூட்ரஸில் போய் பதியறதுக்கு தேவையான ரிசெப்டார்ஸ்லாம் இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன்ஸ் தான் உருவாக்கி கொடுக்கும். செகண்ட், இப்போது சப்போஸ் சம் இம்யூன் ப்ராப்ளம்ஸ்னால உங்களுக்கு அடிக்கடி மிஸ்கேரேஜ் ஆச்சுன்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனுக்கு இம்யூனோ மாடுலேட்டரி எஃபெக்ட் இருக்குது. ஸோ அதனால இந்த மிஸ்கேரேஜஸும் அது ப்ரிவென்ட் பண்ணும். தேர்ட், இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனுக்கு யூட்ரஸ் ரிலாக்ஸிங் எஃபெக்ட் இருக்குது. அதாவது யூட்ரஸ் இருக்க மசில்லாம் இந்த progesterone ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ப்ரெக்னன்சி காம்ப்ளிகேஷனான ப்ரீடெர்ம் லேபர், அப்ரப்ஷன் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வராமல் இந்த progesterone ப்ரிவென்ட் பண்ணும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரோனுக்கு சைட் எஃபெக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரல் ப்ரிப்பரேஷனில் நீங்கள் வந்து டேப்லெட் டைட்ரோஜெஸ்ட்ரோன் எடுக்கிறது தான் அட்வைசபிள். கேப்சியூல்ஸ் எடுக்கிறது அட்வைசபிள் கிடையாது. அடுத்து வெஜினல் ப்ரிப்பரேஷன்ஸில் இருக்கிற சைட் எஃபெக்ட் வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் மட்டும்தான். மற்றபடி it is the most effective form of progesterone. அதை வந்து இப்போ வந்து வெஜினல் ஜெல்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் சைட் எஃபெக்ட் கிடையாது. கடைசியாக இன்ஜெக்டபிள் progesterone வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல் இன்ஜெக்ஷன்ஸ், ஏன்னா அது ஆயில் இன்ஜெக்ஷன்ஸ், அதில் சில சமயம் ஆப்சஸ் கூட வரலாம். இப்போ வந்து அதுக்குவே வந்து வாட்டர் இன்ஜெக்ஷன் ஏக்யூ ப்ரிப்பரேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ டு கன்க்ளூட், இப்போது எந்த ஒரு ஹைரிஸ்க் ப்ரெக்னென்சியாக இருக்கட்டும், அயன் கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் தவிர உங்கள் ப்ரெக்னன்சிக்கு தேவையான the most important medicine என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து progesterone தான். உங்கள் ப்ரெக்னன்சியை பாதுகாக்கிற ஒரு கவசம் கூட இது சொல்லலாம். ஓகே, நோ your fertility medicines சீரீஸில் நெக்ஸ்ட் வீக் இன்னொரு மெடிசனோட நான் உங்களை பார்க்குறேன். Until then, thank you.